ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் மூணாவது பத்தொன்பதாவது ஸ்லோகம். தஸ்மாத் அசக்தக சகதம் காரியம் கர்ம சமாசர அசக்தோ ஹ்யாசரன் கர்ம பரம் ஆப்னோதி புருஷக. பக்தர்களை பொறுத்தவரை பரம் என்பது பரமபுருஷ முழுமுதற் கடவுளை குறிக்கும். இப்போ அருவவாதிகளை பொறுத்தவரை பரம் என்பது முக்கிய முக்தியை குறிக்குது. அதனால தான் தக்க வழிகாட்டியின் கீழே பலனில் பற்றற்று கிருஷ்ண உணர்வுல கிருஷ்ணருக்காக செயல்படுபவங்க நிச்சயமா வாழ்வுல உன்னத இலக்கை நோக்கி முன்னேறுறாங்க. குருச்சேத்திர போர்க்களத்துல கிருஷ்ணருக்காக போரிட வேண்டும்னு அர்ஜுனனுக்கு தெரியப்படுத்தப்படுது. ஏன்னா அவங்க போரிட வேண்டும் என்பது கிருஷ்ணரின் விருப்பம்தான். நல்லவராகவும் அஹிம்சவாதியாகவும் வாழ நினைப்பது சுய பற்றுதலே தான் அதுவும் கூட. ஆனால் கடவுளுக்காக செயல்படுறது பலனில் பற்றில்லாமல் செயல்படுவதாகும். புருஷோத்தரமான முழு முதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரால சிபாரிசு செய்யப்பட்டு உயர் பக்குவ நிலை இதுதான். நியமிக்கப்பட்ட யாகங்கள் உட்பட பல்வேறு வேத சடங்குகள் புலனுணர்ச்சியால ஏற்பட்ட பாவங்களை தூய்மைப்படுத்துவதற்காக செய்யப்படுது. ஆனால் கிருஷ்ண உணர்வுள்ள செயல்கள் நல்ல தீய செயல்களுக்கு அப்பாற்பட்டதா ஆகும். பலனில் எந்தவித பற்றும் இல்லாத கிருஷ்ண பக்தர் கிருஷ்ணருக்காக மட்டுமே செயல்படுறாங்க. அதனால எல்லா செயல்களிலும் ஈடுபட்ட இருந்தாலும் கூட முற்றிலும் அவங்க பற்றற்றவங்களாக ஆவாங்க. இருபதாவது ஸ்லோகம். கர்மணைவ ஹி சம்சித்தம் ஆஸ்திதா ஜனகாதயக லோஷங்கரகம் ஏவாபி சம்யசன் கர்த்தும் அர்ஹசி. ஜனகரை போல மன்னர்கள் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள். அதனால தான் வேதங்கள்ல விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை செயலாற்ற வேண்டிய தேவை அவங்களுக்கு இல்லை. இருந்தாலும் பொதுமக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கும் பொருட்டு அவர்களும் தங்களோட கடமைகளை செஞ்சாங்க. ஜனகர் சீதையின் தந்தையும் பகவான் ஸ்ரீராமரின் மாமனார் ஆவாங்க. பகவானின் பெரும் பக்தர் என்பதால அவங்க திவ்யமான நிலையில இருந்தாங்க. ஆனால் மிதிலையின் இந்தியாவின் பீகார் மாநிலத்தில் ஒரு உட்பிரிவு தான். மன்னராக இருந்ததால விதிக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றுவது எப்படி என்பதை தனது குடிமக்களுக்கு கற்றுத்தர வேண்டி இருந்தது. பகவான் கிருஷ்ணருக்கும் அவரது நித்திய நண்பனான அர்ஜுனனுக்கும் குருச்சேத்திர போர்க்களத்துல போரிடுவதற்கான எந்த ஒரு தேவையும் இல்லை. இருந்தாலும் நல்ல பேச்சுவார்த்தைகள் தோல்வியுறும் போது போர் வந்து அவசியமானது என்பதை மக்களுக்கு கற்பிப்பதற்காக தான் அவங்க போரும் இட்டாங்க. குருட்சேத்திர யுத்தத்திற்கு முன்னாடி போரை தவிர்ப்பதற்கான எல்லாவித முயற்சிகளும் பகவானால மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் எதிர்த்தரப்பினர் போரிடுவதில் உறுதியாக இருந்தாங்க. அதனால தான் இதே போல நேர்மையான காரணத்திற்காக போரிடுவது ரொம்பவும் அவசியமானது. கிருஷ்ண உணர்வுல நிலை பெற்று இருக்கிறவங்க உலகத்துல எந்தவித விருப்பமும் இல்லாத போதும் பொதுமக்கள் எப்படி வாழணும், எப்படி செயலாற்றணும் என்பதை அறிவுறுத்தும் நோக்கத்தோட அவங்க தொடர்ந்து செயலாற்றாங்க. கிருஷ்ண உணர்வுல அனுபவம் பெற்றவங்க மக்கள் தங்களை பின்பற்றும் விதத்துல செயலாற்ற முடியும். இதே பின்வரும் ஸ்லோகத்துல விளக்கப்பட்டிருக்கு. இருபத்தி ஒன்னாவது ஸ்லோகம். யத் யத் ஆசரதி ஸ்ரேஷ்டத்தஸ் தத் தத் ஏவ தரோ ஜனக சாயத் பிரமாணம் குருதே லோகஸ் தத் அனுவர்த்ததே. தன்னுடைய சுய நடத்தையின் மூலமா மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைவர் பொதுமக்களுக்கு எப்போதும் தேவை. புகைப்பிடிக்கக்கூடிய தலைவர் புகைப்பிடிக்க கூடாது என்று மக்களிடம் கற்பிக்க முடியாது. கல்வி கற்பிக்க தொடங்கும் முன்னாடியே ஆசிரியரின் நடத்தை முறையானதாக இருக்கணுங்க என்று பகவான் சைத்தன்யர் சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லி கொடுக்குறவங்க ஆச்சாரியர், அதாவது உன்னதமான ஆசிரியர்னு அழைக்கப்படுறாங்க. அதனால தான் பொதுமக்களுக்கு கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் சாஸ்திரங்களின் கொள்கைகளை கடைபிடித்தாகணும். வேன் உண்மையான வேத நூல்களின் கொள்கைகளுக்கு எதிரான விதிகளை ஆசிரியரால் உருவாக்க முடியாது. மனு சம்ஹிதையை போல வேத நூல்கள் மனித சமுதாயத்தினரால் பின்பற்ற வேண்டிய தரமான புத்தகங்களாக சொல்லப்படுது. அதனால தான் ஒரு தலைவனின் போதனைகள் அதே போல தரமான சாஸ்திரங்களின் கொள்கைகளை அடிப்படையாக வச்சே அமையணும். தன்னை முன்னேற்றி கொள்ள விரும்புபவங்க பெரும் ஆசிரியர்களால் பயிற்சி செய்யப்பட்டு முறையான விதிகளை கடைபிடித்தாக வேண்டும். பெரும் பக்தர்களது அடிசுவடிகளை பின்பற்றி செயலாற்றுவதே தான் ஆன்மீக உணர்வுகளை முன்னேறுவதற்கான வழி என்பதை ஸ்ரீமத் பாகவதமும் உறுதி செய்யப்படுது. மன்னர், நாட்டின் தலைவர், தந்தை, பள்ளி ஆசிரியர் இவங்க எல்லாருமே அனைவரும் இயற்கையாகவே கபடமில்லாத பொதுமக்களுக்கு தலைவர்களாக சொல்லப்படுறாங்க. தங்களை சார்ந்து இருக்கிறவங்களை கரையேற்றும் பொறுப்பு இதே போல இயற்கையான தலைவர்களுக்கு இருக்குது. அதனால தான் சிறப்பான இந்த நூல்களில் வழங்கப்பட்டுள்ள நீதி மற்றும் ஆன்மீக நியமங்களை இதே போல நல்லா உணர்ந்திருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.